இது நேற்று ஈவினிங் எடுத்த வீடியோ. ஈவினிங்காக பெரிய மாமா வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்கன்ட்டு வீட்டுக்கு தான் வந்திருந்தாங்க. எல்லாருமே கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து அத்தை வந்து நைட்டு சாப்பாடு மாமாவுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. மாமா சாப்பிட்டுட்டு இருந்தப்ப ஸ்ரீ பாப்பா வந்து நான் தான் தாத்தாவுக்கு தோசை எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போய் கொடுத்தா அதை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மாமாவுக்குமே அதில் ரொம்பவே சந்தோஷம். தாத்தாவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு போனதுலேருந்து தோசை எடுத்துகிட்டு போனது எல்லா வேலையும் இவங்க தான் பார்த்தாங்க. திருப்பி தாத்தாட்ட போய் தட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னா அழகாக வாங்கிட்டு வந்தாங்க. அதை பார்க்கவே ஹாப்பியாக இருந்துச்சு. மறுநாள் காலைல வந்து சரியான மழை. இன்றைக்கி தான் பெரியம்மனோட அபிஷேகம். கிளம்பலான்னு பார்க்குறப்ப மழை வந்துருச்சு. சரின்னு ஸ்ரீ பாப்பாக்கு மட்டும் ஃபஸ்ட்டு பாலாத்தி கொடுத்துட்டு கூட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அம்மா ஃபோன் பண்ணி கூட்டம் குறையிறப்ப ஃபோன் பண்ணுறா வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நேற்று ஸ்ரீ பாப்பாவுக்கு புதுசாக கை செயின் வாங்கியிருந்தோம். அதை ஒரு வீடியோவாக போட்டோம். ஆனால் யூடியூப் அதை டெலீட் பண்ணிடுச்சு, எதனாலன்னு தெரியல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.